Hi friends, welcome to Sudhasri Kitchen. இந்த சேரீயோட ரேட் வந்து 500 தாங்க. ஸ்க்ரீனில் தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுலேயே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராலாம் இருக்குது. இந்த saree dark blue colour ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்தது இது கத்திரிப்பூ கலர். கத்திரிப்பூ கலர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்தது ப்ளூ கலர், இது கொஞ்சம் லைட் ப்ளூ கலர்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மெரூன் கலர். அடுத்தது எல்லோ கலர். அடுத்து சரி நல்லா க்ரீன் கலர் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலரும் பார்க்குறதுக்கு. Next violet colour. இந்த வயலட் கலர் saree பார்த்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு இருக்குன்னு நல்லாவே தெரியும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி கோல்டு கலர் கோடு saree ஃபுல்லுமே இருக்குது. அதே மாதிரி பார்டரும் இருக்குது. உடம்பெல்லாம் இந்த மாதிரி ஃப்ளார் டிசைனில் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இப்போ இந்த சாரியை நம்ம பிரித்து பார்க்கலாம். உடம்பெல்லாம் ஃபுல்லுமே நமக்கு இந்த மாதிரி ஃப்ளார் டிசைனோட வந்துடுது நமக்கு. அடுத்தது இதில் ப்ளவுஸ் பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு குட்டி குட்டியாக ஒயிட் கலர் புள்ளி வச்ச மாதிரி பூ போட்ட மாதிரி ஃபுல்லாக ப்ளவுஸ் பிட்டு பார்டரோட வந்துடும் நமக்கு. அடுத்தது முந்தி டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூ டிசைனோட வந்துடும். ரொம்ப சூப்பராக டெய்லி யூஸாக வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்களாம் இது கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்கு அப்படின்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஒரு saree எடுத்தால் அரை கிலோவுக்கான கொரியர் சார்ஜ் வருங்க. Thank you.